magaram ராசி அன்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் பாவங்களை போக்கி புண்ணியத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா பார்க்கப்படுது. இப்படி அமைஞ்சிருக்கும் ஐப்பசி மாதம் மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன விஷயம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது குறித்து ஒரு முழுமையான தகவலை தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு magaram ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. magaram ராசி அப்படின்னு சொன்னாலே உங்க ராசி அதிபதி சனி பகவான். பெரும்பாலும் பாருங்க, நீங்க நீதி நேர்மையோடு வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. சனி பகவான் நீதிக்கு கட்டுப்பட்டவர் அப்படிங்கிறதுனால மகர ராசி அன்பர்கள் அந்த ஒரு இயல்பு குணம் உங்ககிட்ட தாராளமா இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீதி நேர்மை தவறாம நடந்துப்பீங்க. அநியாயத்தை கண்டா பொங்கக்கூடியவங்களா மகர ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. இந்த மகர ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே அதி புத்திசாலிகளாகவும் சாமர்த்தியசாலிகளாகவும் இருப்பீங்க. எல்லா விதமான கலைகள்லையுமே உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். பெரும்பாலும் நீங்க பாருங்க, கொஞ்சம் ஒல்லியான உடல் அமைப்பு கொண்டவங்களா இருப்பீங்க. ஆனா மனம் திடமானதா இருக்கும். கடினமா உழைக்கிறதுக்குமே தயங்க மாட்டீங்க. அதே போல போதும் அப்படின்னு சொல்ற மனசுக்கு சொந்தக்காரங்க தான் மகர ராசி அன்பர்கள் நீங்க. பாடுபட்டு பணத்தை சேமிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாத நபர்கள் மகர ராசி அன்பர்கள் நீங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற சிவபெருமானை தொடர்ந்து வழிபடுங்க. நன்மை பிறக்கும், நல்லது உங்களோட வாழ்க்கையில வர தொடங்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூர்ணமான ஒரு அருளும் உங்களுக்கு கிடைக்கும், நன்மை வந்து சேரும். அதுவும் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல பாருங்க, அனைத்து சிவாலயத்திலுமே அன்னாபிஷேகம் நடைபெறும். இதுல மகர ராசி அன்பர்கள் கலந்து கொள்வதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். சகல ஐஸ்வர்யத்தையுமே பெறக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல சிவபெருமான வழிபடுவதன் மூலம் பெற முடியும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அதே போல மேலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி கோளாறு, கடன் பிரச்சனை, நிம்மதி இல்லாத சூழ்நிலை இது எல்லாமே மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கருங்காலி பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். ஒரிஜினல் கருங்காலி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனை பாருங்க, ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ மொபைலுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியோ எளிய முறையில் குறைந்த விலையில நிறைந்த தரம் கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலையை நீங்க வாங்கி அணிஞ்சுக்க முடியும். இதை தொடர்ந்து அணிவீங்க, நன்மைகள் பலவும் வந்து சேரும். உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் படிப்படியாக வர தொடங்கும். கருங்காலியின் நன்மையால் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மை வந்து சேர வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பயன்படுத்துங்க, நன்மை வந்து சேரும். மகர ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு பிடிவாத குணத்தோடு செய்யக்கூடியவங்க. இதை செய்யணும், இந்த வேலை கரெக்டாக இந்த டைமுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னா அதை கனக்கச்சிதமாக செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு பாருங்க, இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்திலேயே சப்தமஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அதிலும் அவர் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த வாய்ப்பு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும், வெற்றி உண்டாகும். சொல்லப்போனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டம், துன்பம், துயரத்தை தான் பார்த்துருப்பீங்க. எப்போதான் முன்னேற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களோட மனசுல ஓடிட்டே இருக்கும். இப்போ முன்னேற்ற பாதை தொடங்குதுன்னு கூட சொல்லலாம். முன்னேற்ற பாதையில் இருந்த குறுக்கீடுமே உங்களை விட்டு நீங்கிடும். குரு பார்வையை கோடி நன்மை கொடுத்துடும். அந்த பார்வை இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இந்த சமயத்துல கல்யாண முயற்சியுமே கைகூடும். ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கோம், சரியான வரன் கிடைக்கல அப்படிங்கிறவங்க இப்ப தீவிரமா முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வரன் கட்டாயம் கிடைக்கும். கடமையிலுமே இருந்த ஒரு தொய்வு நிலை நீங்கிடும். பகை கூட விலகும், உறவுகள் பலப்பட போகுது. பாதியில நின்று போன வேலையை கூட நீங்க சிறப்பா இப்போ ஒவ்வொன்றா செஞ்சு முடிப்பீங்க. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்குமே முன்னேற்றம் திருப்தி தரும் வகையில ஒரு சிறப்பான ஒரு சந்தோஷம் நிறைந்த மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. இதுக்கு முன்னாடி வீட்லேயுமே நீங்க சொன்னது சரியா புரிஞ்சுக்காம நிறைய பிரச்சனை, சண்டை அப்படின்னு மனசே குழப்பமா இருந்திருக்கும். இந்த குழப்பமான சூழல் இப்ப மாறப்போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட வாழ்க்கையில வரப்போகுது. சிவபெருமான மனமாற வழிபடுங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். அதுக்கப்புறம் இந்த கிரக அமைப்புல குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொன்னோம். மாத தொடக்கத்திலேயே குரு பகவான் கடக ராசியில உச்சம் பெறாரு. அதிசார கதியில வந்தாலும் இவரு சப்தமஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல காரியங்கள் நடக்க தொடங்க போகுது. இது வரைக்கும் சேமித்த சேமிப்புகள் கரைஞ்சு போயிருச்சு அப்படின்ற கவலை நிறைய பேர் இருக்கும். அந்த சேமிப்பை எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு, ஈடுகட்டக்கூடிய வாய்ப்பு இப்போ வந்து சேரப்போகுது உங்களுக்கு. குரு பகவானோட பார்வையால தடைப்பட்ட காரியம் தானா நடந்து முடியும். நீங்க துணிச்சல எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல நல்ல பொறுப்புகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே உயர் பதவி கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேரும். அதற்கான அறிகுறிகள் எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இடம், பூமி விற்பனையால நல்ல ஒரு லாபத்தையுமே பெறுவீங்க. மாதம் முழுவதுமே தனஸ்தானத்துல சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்யறாங்க. ரெண்டுல ராகு இருக்கிறதுனால ஒரு திரண்டு வரும் செல்வம் அதிகரிக்கும். நீங்க இதுக்கு முன்னாடி விரைய செலவு நிறைய பண்ணியிருப்பீங்க. அந்த விரைய செலவெல்லாம் குறையும். வீடு, வாகன பராமரிப்பு போன்ற செலவு இப்போ வரும். ஆனாலும் ஆடை, ஆபரண சேர்க்கை உங்களுக்கு இருக்கு. அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. ஆனா பெருசா எந்த ஒரு விஷயத்துல செலவு செஞ்சா பரவாயில்ல அப்படிங்கிறத யோசிச்சு கவனமா பண்ணுங்க. சனி உங்கள் ராசிநாதனா இருக்கிறதுனால உடல் நலத்திற்காக சிறிது செலவிடும் சூழல் வரும். குடும்பத்துல இருக்கிறவங்க நீங்க சொல்றதை அவங்க சரியா புரிஞ்சுக்காம தப்பா ஏதாவது புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பிரச்சனை வரலாம் இந்த சனி ராகு சேர்க்கை வரும் பொழுது. அதனால பேச்சுவார்த்தைகளை கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சரியா புரிய வைங்க. அதே போல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட ஆதரவு இப்ப குறைஞ்சு காணப்படும். அதனால தேவையில்லாம அவங்க கிட்ட ஏதாவது வாக்குவாதம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பெருசுப்படுத்தாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. அதுவும் இந்த மாசம் 10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் பாருங்க விருச்சிக ராசிக்கு போறாரு. இந்த அமைப்பால உங்க ராசிக்கு 4, 11 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி தான் இந்த செவ்வாய். அவர் லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய நேரம் பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியை அதிகரிக்கும். தொழிலில் புதிய கிளை தொடங்கும் வாய்ப்பு கூட உருவாகும். தாய் வழி ஆதரவால் நன்மை வரும். அதுவும் நீங்க வந்துட்டு இப்ப புதுசா ஒரு கட்டிட பணியை தொடங்க போறீங்க, இந்த வாய்ப்பு இப்ப கைகூடும். இவ்வளோ நாள் நிறைய கவலைப்பட்டிருப்பீங்க, பொருளாதார ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி. அந்த கவலைகள் எல்லாமே நீங்கிடும். அனைத்து நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு கைகூடி வரும். எதையுமே துணிந்து செய்யுங்க. உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது தானா வந்து சேரும்.
ரொம்ப நாளா நாள்பட்ட நோயிலிருந்த நிவாரணம் கூட பெற முடியும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரம் அந்தஸ்து உயரும். 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் செல்வார். அப்ப உங்களுக்கு பாருங்க, இந்த ஒரு சிறப்பான முன்னேற்றம் வரும். அது என்னன்னா, புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு ஏற்பட போகுது இந்த மாதம். அதனாலதான் எல்லா விஷயத்திலுமே நீங்க சிறப்பாக செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்றோம். இந்த யோகம் வந்திருக்கும் எந்த ஒரு நபருமே அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்போ உங்க ராசிக்கு 5, 10 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியா சுக்கிரன் இருக்கிறாரு. அவரு தொழில் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் வளர்ச்சி தொழிலில் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல பிரச்சனை நீங்கிடும். பிள்ளைங்களோட எதிர்கால நலம் கருதி தீட்டிய திட்டம் எல்லாமே வெற்றி பெறும் வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்கும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கிறது மட்டும் இல்லாம கேட்ட சலுகைகளும் உடனே உங்களுக்கு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்தால லாபம் வரும். சகோதரரால் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு கூடுதல் லாபம் வந்து சேரும். உத்தியோகஸ்தர்களுக்கு இலாகா மாற்றங்களும் ஊதிய உயர்வும் வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை தரும். மாணவ மாணவிகளுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடுமையா கண்ணும் கருத்துமா படிச்சா நல்ல மதிப்பெண்ணையும் நீங்க பெற முடியும். பெற்றோர் ஆசிரியரின் ஆதரவு உங்களுக்கு திருப்தி தரும் வகையில இருக்கும். பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். தனவரவு திருப்தி தரும் வகையில இருக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பொது நலனை கருதியத எப்பொழுதுமே உங்களோட எண்ணங்கள் இருக்கும். உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். எல்லாமே சரியா இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கவனம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடாது. எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னா எச்சரிக்கையாக கவனமாக நீங்கள் செயல்படணும். அதே போல் எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய நிலை இப்போ உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு எல்லாருமே நல்ல ஒரு பக்கபலமாக ஆதரவை கொடுப்பாங்க. உங்களோட வேலையில நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபத்தையும் ஆதாயத்தையும் பெற போறீங்க. பெரிய மனிதர்களோட ஒத்துழைப்பும் சரி, அவங்களோட ஆதரவும் சரி, நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றத்தையே கொடுக்கும். வியாபாரத்திலையுமே நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க போறீங்க. செல்வாக்கும் உயரும், செல்வமும் உயரும். கவனமாக உங்களோட வாழ்க்கையில நீங்க படிப்படியாக முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலில் முன்னேற்றம் வரும். வியாபாரத்தை விரிவு செய்யக்கூட திட்டமிட போறீங்க. புதிய வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதிவு உயர்வு கிடைக்கும். நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கூட பாருங்களேன், நல்ல ஒரு அமைப்பு இப்போ உருவாகும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்பத்தில் இருந்த எதிர்ப்பு நீங்கிடும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கிடும். அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் செய்யறதுனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே எடுத்தோமோ கவிழ்த்தமோ அப்படிங்கிற மட்டும் செயல்படாதீங்க. அப்படி யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதனால கவனமா இருங்க. எடுத்தோமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கும்.
அதனால குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துட்டையுமே நீங்கள் யோசிக்கிற விஷயத்தையோ நினைக்கிற விஷயத்தையோ கலந்து ஆலோசனை செய்யறது நல்லது. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புகளையுமே நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். எல்லா வகையிலுமே யோகம் வந்திருக்கு. இந்த யோகத்தை பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்களே உருவாக்க முடியும். அனைத்து விதத்திலையுமே கிரக அமைப்பு சிறப்பாக இருக்குது. இப்போ நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால், நீங்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுறீங்களோ, முன்னேற்றம் அடைய கஷ்டப்படுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. என்ன மகர ராசி என்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மகரம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.